திருமணமான புதுமண தம்பதிகள் தேனிலவு போவாங்க. இந்த தேனிலவு என்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பண்டைய கிரேக்க மக்களுடைய வாழ்க்கையில் தேன் மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. திருமணமாகக்கூடிய அந்த ஆணையும் பெண்ணையும் சூரியன் உதயமான பிறகு ஒரு வெட்டவெளி பொட்டல்ல ரெண்டு பேரையுமே நிற்க வச்சு ரெண்டு பேர் கையவும் நீட்ட சொல்லி ஒரு குவிய வச்சு அந்த கைக்கு உள்ள ஒரு கரண்டி தேனை மணமகன் கையிலையும் மணமகள் கையிலையும் ஊற்றுவாங்க. அந்த தேனில் ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாமல் அந்த கையை அப்படியே குவிச்சு அவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கணும். அவர்களுடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள், ஊர் மக்கள் அத்தனை பேருமே அவங்களை சுற்றி வாத்தியங்கள் முழங்க, பாடல், கூத்து, கேளிக்கை என பல உற்சாக நிகழ்வுகள் அவங்கள சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த நிகழ்வுகள் மதியானம் வரை நீடிக்கும். மதியானத்திற்கு பிறகு எல்லாருமே உணவருந்த போயிடுறாங்க. அப்பவும் இந்த திருமணமாகக்கூடிய ஆணும் பெண்ணும் தங்களுடைய கைகளில் உள்ள அந்த தேன் ஒரு சொட்டு கூட தரையில் சிந்தாமல் அவங்க அந்த தேனை பாதுகாத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். ஊர்க்காரவங்க எல்லாருமே மதிய உணவை முடிச்சுட்டு நல்லா ஓய்வு எடுத்துட்டு திரும்ப சாயந்தரமும் வருவாங்க. வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் கையிலையும் விடப்பட்ட அந்த ஒரு கரண்டி தேனிலிருந்து ஒரு சொட்டாவது சிந்திருக்கா அப்படின்னு சொல்லி சோதித்து பார்ப்பாங்க. ஒரு சொட்டு கூட தேன் சிந்தாமல் ரெண்டு பேருமே அதை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மறுபடியும் சாயங்காலத்திலேருந்து ஊர் பொதுமக்கள் எல்லாருமே அவங்கள சுற்றி பாட்டு பாட, ஆடல் பாடல், கேளிக்கை, வாத்தியங்கள் முழக்கம், இப்படி பல நிகழ்வுகள், ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் அவங்கள சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த நிகழ்ச்சி ஏறக்குறைய இரவு 10 மணி வரைக்கும் நீடிக்கும். அதன் பிறகு ஊர் மக்கள், உறவினர்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போய் உறங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த திருமணம் செய்யக்கூடிய ஆணும் பெண்ணும் அந்த தேனை ஒரு சொட்டு கூட சிந்தாமல் அப்போவும் அவங்க கையில் தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். இரவு 12 மணி ஆகும் பொழுது நிலவு அவர்களுடைய உச்சந்தலைக்கு வரும்போது ஒருவர் கையில் உள்ள தேனை மற்றொருவர் ஊட்டிவிட்டு அதன் பிறகு அவர்களுடைய இல்வாழ்க்கையை துவங்கலாம் என்று பண்டைய மக்கள் இந்த நடைமுறையை கடைபிடிச்சிருக்காங்க. இதை எதுக்காக கடைபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த தேன் ஒரு சொட்டு கூட சிந்தாமல் இவ்வளவு நேரம் அவங்க அதை பாதுகாத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா, வாழ்க்கையில் இவங்க இருவருமே பல தடைகளையும் தாண்டி தங்களுக்கு வரக்கூடிய ஒருவருக்கொருவர் நடக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் களைந்து அவர்களால் விட்டு கொடுத்து நல்ல வாழ்க்கையை வாழ முடியும் என்பதற்காக பண்டைய கிரேக்க மக்கள் இந்த நடைமுறையை பயன்படுத்தியிருக்காங்க. இதுதாங்க தேனிலவு என்பதற்கான அர்த்தம். நன்றி.